அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் டிஎன்பிஎஸ்சியில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் குரூப் டூ எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. Aயின் உயரமானது பியோட உயரத்தில் இருபத்தைந்து சதவீதம் என்னவாக உள்ளது? குறைவாக உள்ளது எனில் Bயின் உயரம் Aயின் உயரத்தில் எவ்வளவு சதவீதம் அதிகப்படுத்தப்பட வேண்டும், அது எவ்வளவு சதவீதம் அதிகமாக உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதற்கான விடைகளை போய் நம்ம பார்க்குறப்ப எங்கேயுமே புள்ளிகள் இல்லை. ஒன்று முழு எண்களில் இருக்குது, இன்னொன்று என்ன எண்களில் இருக்குது? கலப்பு பின்னத்தில் இருக்குது. அப்போ நம்மளுக்கான விடைங்கிறத நம்ம இங்கே அடித்து போடணும்னு அவசியம் இல்லை. முடிந்த அளவு கேன்சல் பண்ணணும். முடியாத பட்சத்தில் இது என்ன பின்னமாக மாற்றிடணும்? கலப்பு பின்னமாக மாற்றிடணும். பார்ப்போமா? இந்த மாதிரி குறைவாக உள்ளது, அதிகமாக உள்ளது, எவ்வளவு சதவீதம் அதிகப்படுத்தப்பட வேண்டும் அல்லது குறைவுபடுத்தப்பட வேண்டும், இந்த மாதிரி கேள்வி வந்தாலே அதுக்கான ஃபார்முலா என்னன்னா ஆர் பை அவங்க அதிகம்னு சொன்னால் கூட்டணும், குறைவுன்னு சொன்னால் என்ன செய்யணும்? கழிக்கணும். அந்த ஆறை எதுலேருந்து கழிக்கணும்? நூறுலேருந்து கழிக்கணும். அவங்க கேட்டிருக்க கேள்வியில் சதவீதம் இருக்கிறதுனால அதை எதை கொண்டு பெருக்கணும்? நூறை கொண்டு பெருக்கணும். சதவீதம். இதான் இதுக்கான ஃபார்முலா. ரைட்டு. இந்த ஆறுங்கிறது யாருன்னா அவங்க கொடுத்துருக்க அந்த கண் கண்டிஷன் தான். எவ்வளவு சதவீதம்? இருபத்தஞ்சு சதவீதம். அப்போ இருபத்தஞ்சு நூறு மைனஸ் இருபத்தஞ்சு பெருக்கல் நூறு சதவீதம். இருபத்தஞ்சு நூறில் இருபத்தஞ்சு போச்சுன்னா பாக்கி எவ்வளோ கிடைக்கும்? எழுபத்தஞ்சு பெருக்கல் நூறு சதவீதம். ரைட்டு. எத்தனை இருபத்தஞ்சு சேர்ந்தா எழுபத்தஞ்சு? ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, மூணு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. ஒன்றே நூறையும் பெருக்குங்க, நூறு பை மூணு சதவீதம். நான் முன்ன சொன்ன மாதிரி தான் கொடுத்துருக்க விடையில் என்ன இல்லைன்னா புள்ளிகள் இல்லை, ஒன்று முழு எண்களில் இருக்குது, இன்னொன்று என்ன பின்னத்தில் இருக்குன்னா கலப்பு பின்னத்தில் இருக்குது. கண்டிப்பாக மூணு மூணுங்கிறது ஒற்றை எண், நூறுங்கிறது இரட்டை எண், இது முழு எண்ணாக வராது. அப்போ கண்டிப்பாக இது எதில் வரும்னா புள்ளியில் வரும். ஆனால் புள்ளியில் விடை இல்லாத பட்சத்தில் இதை நம்ம என்னவா மாற்றுறோம்னா கலப்பு பின்னமாக மாற்றுறோம். பாருங்கள், எத்தனை மூணு நூறு, நூறை சைடில் அடிச்சு பாருங்கள். மும்மூணு ஒம்பது, பாக்கி ஒன்று, மறுபடியும் மும்மூணு ஒம்பது. அப்போ முப்பத்தி மூணு மூணு என்ன கிடைக்குது நம்மளுக்கு? தொண்ணூற்றி ஒம்பது. பாக்கி இங்கே மீதி என்ன எண் வருதுன்னா ஒன்றுங்கிற எண் வருது. அப்போ நம்ம இதை எப்படி கலப்பு பின்னத்தில் எழுதலாம்? முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம். பாருங்க, அவங்க கொடுத்துருக்க விடையில் ஆப்ஷன் டி, ஆப்ஷன் டி. மறுபடியும் சொல்கிறேன், அவங்க கொடுத்துருக்க கேள்வியில் பாருங்கள், அதிகம்னு கொடுத்துருந்தா கூட்டிக்கோங்க, குறைவுன்னு கொடுத்துருந்தா கழிச்சுக்கோங்க. எதுலேருந்து கழிக்கணும்னா நூறுலேருந்து கழிக்கணும். நம்ம போட்டித் தேர்வுக்கான நேரம் குறைவாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு ஸ்டெப்பு தேவையே இல்லை. நம்மளுக்கு ஸ்டெப் மார்க்கும் கிடையாது. நம்ம இந்த கேள்வியை பார்த்தோம் நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்? கொடுத்துருக்க பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு மனசுக்குள்ளேயே அதை நூறில் கழிச்சு அதை கீழே எடுத்துக்கிட்டு அதை எதால் பெருக்க போகிறீங்க? நூறால் பெருக்க போகிறீங்க. கண்டிப்பாக அதற்கான விடைகள் புள்ளிகள் இல்லாதனால நம்ம மீதியை வந்து என்ன செஞ்சுக்கணும்? தொகுதியில் ஏற்றிட்டு எதால் வகுத்தோமோ அதை எதில் எழுதிக்கணும்? பகுதியில் எழுதிக்கணும்.
Adada Kanitham சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க.